அரசியல்வாதிகள் சித்து விளையாட்டிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். பிரிக்க பார்க்கிறார்கள், முஸ்லிம்களையும் இந்துக்களையும் பிரிக்க பார்க்கிறார்கள். ஆனால் நம்முடைய முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? அவ்வாறெல்லாம் பார்க்கவில்லை. அங்கே ஜாதி மத வேறுபாடெல்லாம் பார்க்கவில்லை. ஒரு தாய் தந்தை பிள்ளைகளாகத்தான் பழகுகிறார்கள். அங்கு மட்டுமல்ல, எல்லா இடங்கள்லையுமே அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எல்லாம் உண்மை வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் முஸ்லிம்களை தீவிரவாதிகளாக பயங்கரவாதிகளாக சித்தரிப்பதற்கு ஒரு சான்ஸ் கிடைக்குமா, ஒரு வாய்ப்பு கிடைக்குமா என்று பார்க்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டி அங்கே உண்மை வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறானே, நாம் பலமுறை கூறுகின்றோமே, இறை ஜோதியை அணைக்க பார்க்கிறார்கள் முஸ்லிம் அல்லாதோர். ஆனால் அல்லாஹ் தம்முடைய ஜோதியை பூர்த்தி செய்தே தீர்வான். அல்லாஹ் தன்னுடைய ஜோதி இப்படித்தான் பூர்த்தி செய்கிறான். முஸ்லிம் அல்லாதோர் மூலமாகவே அங்கே நடந்தது என்ன தாங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள். என்ன நடக்கிறது என்கிறதை தாங்கள் பார்த்து கொண்டே இருப்பீர்கள்.